போது இரண்டாயிரத்தி பதினாலில் மோடிஜி அவர்கள் முதல் முறையாக பிரதமராக பதவியேற்ற போது கேப்டன் வைத்த நான் வைத்த முதல் கோரிக்கையை நதிகள் இணைப்பை நீங்கள் வந்து நமது இந்தியாவில் கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிட்டோம் அப்பயே. பட் இன்னும் இன்னைக்கு வரைக்கும் அது சாத்தியப்படவில்லை. இனி அடுத்து வரப்போகும் பிரதமர் யாருன்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு இன்னும் த்ரீ டேஸ் இருக்குது ரிசல்ட்டுக்கு. யார் வந்தாலும் பிரதமராக இந்தியாவில் வந்து இம்மிடியட்டாக நம்ம அடுத்து செய்ய வேண்டியது எப்படி நேஷ்னல் ஹைவேஸை வந்து இணைச்சி இந்தியா முழுக்க ஒரு நல்ல சாலை வசதிகளை நம்ம செஞ்சோமோ அது மாதிரி நதிகள் இணைப்பை வந்து உடனடியாக செஞ்சு விவசாயம், தொழில், குடும்பங்களுக்கு வேண்டிய தண்ணீரை தன்னிறைவற்ற ஒரு நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறது சைனாக்கு போனப்புறம் என் மைண்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிஞ்ச ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது ஷாங்காயில் நாங்கள் நிறைய இடங்கள் பாண்டா கரடி வந்து அங்கே ரொம்ப நம்மளுடைய எப்படி நம்ம நாட்டினுடைய இப்போ நேஷ்னல் பேர்டு எப்படி பீகாக்கும் அது மாதிரி சைனாக்கு ஒயிட் பேண்டா சொல்லுவாங்க. அந்த பேண்டா ஜூ உடைய அமைப்பு, அதில் நம்ம மிருகங்கள் நிறைய அவங்க வச்சிருக்கிறத நாங்களாம் பார்த்தோம். ஷாங்காயில் பல்வேறு இடங்களுக்கும் சென்று எல்லா இடத்தையுமே நம்ம பார்த்தோம். அதில் எஸ்பெஷலி இன்னைக்கு விருதுநகரில் விஜய் பிரபாகர் போட்டியிடுகிறாரு. நம்ம விருதுநகர் மக்களுக்கு இன்னைக்கு போட்டியாக சேலஞ்சாக இருக்கிறதே சைனா பட்டாசுகள் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த லைட்டர்ஸ் சைனாலேருந்து வர்றதுனால தான் நம்ம ஆளுங்களுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறது ஒரு பிரதான பிரச்சனையாக இருக்குது. அப்போ என்ன அப்படி ஸ்பெஷலாக இங்கே பட்டாசுகள் தயாரிக்கப்படுகிறது, இது எப்படி நம்ம விருதுநகர் மாவட்டம் சிவகாசியை பாதிக்குது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்த்தோம்.